அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். ரப்பனா அரினா மனாசிகனா வதுப அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ நஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக அஹ்லுத் துகா வன் நுகா வல் அஃபாஃப வல் கினா. சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் பிசுன்னத்தி அஹ்வாலி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. அல்லாஹும்ம ர்ஸுக்னா ரிஸ்கன் ஹலாலன் தய்யிபன் முபாரக்கன் யா அர்ஹமர் ராஹிமீன். அம்மா பஅத். ஹம்தன் கஸீரன் லில்லாஹ் வஸ்ஸலவாத்து அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வயக்ஃபிரு தூன தாலிக் லிமன் யஷா வமன் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அஸீமா. வகால النبي صلى الله عليه وسلم الدواوين عند الله ثلاثة ديوان لا يعب الله به شيئا وديوان لا يترك الله منه شيئا وديوان லா யக்ஃபிருல்லாஹ ஷைஆ. சர்வ புகழும் சக்தி வாய்ந்த ஹக்குல் ஆலமீன் ரப்புல் அஇஸ்ஸா ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் சமத்துவமும் என் உயிர் தாஹா அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அகல பைத்துக்கள், உற்றார் உறவினர், உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், முஃபஸ்ஸிர், முஹத்திஸ், முஅல்லிம், ஷரீன்கள் நம்மின் மீதும் நம்முடைய தாய் தந்தை, உற்றார் உறவினர், முழு சமூக மக்களின் மீதும் முழு இஸ்லாமிய மக்களின் மீதும் ஒன்றுபட்டு உண்டு வாழ ஒற்றுமையுடன் நல்ல அமல்கள் செய்து உயர்வாக முயற்சிக்க அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் வாழிப்பானாக.
ஹிதாயத்தில் நிரந்தரமாக இருக்கச் செய்வானாக. இந்த உலகத்தில் இருக்கும் வரை எத்தகைய சிரமங்களும் இல்லாமல், துன்பங்களும் இல்லாமல், இயற்கையின் சீற்றங்களிலிருந்து, மாற்றங்களிலிருந்து, உபாதைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை நீர், நெருப்பு, ஆகாயம், அதன் தொடர்புள்ள ஆபத்துக்கள், மாறி வருகின்ற மாற்றத்தினால் மக்கள் செய்கின்ற பாவத்தினால் ஏற்படுகின்ற துன்பங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நமக்கு விடுதலைகளையும் ராகத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, அல்லாஹ் நம் மீது செய்த அருள் மிக பெரும் அருளாக அல்லாஹ் நமக்கு அருள் பாலிச்சிருக்கான். இந்த உலகத்தை பொறுத்தவரை உலகத்தில் பல்வேறான மதங்கள் இன்றைக்கு குழம்பி இருக்கு. முதலில் இந்த துனியாவில் உலகத்தில் வந்த மதம் எது? முதல் முதலில் இந்த உலகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வணக்கஸ்தலம் எது? முதல் முதலில் இந்த உலகத்தில் யார் தோன்றினார்கள் என்பதை மனிதர்களாகிய நாம் புரிந்து வாழ இஸ்லாத்தின் சம்பவத்தை தவிர வேறு எந்த சம்பவத்திலும் வேறு எதிலுமே கற்பனையின் மூலமாக எழுதப்பட்டதின் மூலமாக நாம் பார்க்க முடியாது. கற்பனை காவியங்கள் எல்லாம் கதைக்கு உதவாது என்று சொல்வார்கள். ஏட்டு சுரக்கா சால்னாவுக்கு உதவாது. இன்றைக்கு பல்வேறான மதங்கள், பல்வேறான மக்கள், பல்வேறான நிலைகள் உண்மையை போன்று பேசிக்கொண்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் இவர்களுடைய அழிவோடு முடிந்துவிடும். குர்ஆனி சில மக்கள் சில ஊர்களிலே சில நாடுகளிலே எள்ளி நகையாடுவதை, இழிவுபடுத்துவதை இன்றைக்கி நாம் பார்க்க முடியுது. அறிவை இழந்து, ஆற்றலை இழந்து ஆண்கள் பெண்களும் கூட அந்த குர்ஆனை இழிவுபடுத்திய நோக்கம் இந்த உலகத்தில் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. அதனால் இஸ்லாம் தாழ்ந்தது, அது வந்தது, அது சென்றுவிடும் என்றெல்லாம் சொல்வதற்கு இடமில்லை. இஸ்லாம் சொந்த மார்க்கம், இஸ்லாம் வந்த மார்க்கம் இல்லை, ஒவ்வொருவருக்கும் சொந்த மார்க்கம். இஸ்லாத்தின் கடமைகள் ஒவ்வொருவருக்கும் தலை சிறந்தது. ஒரு மனிதனுக்கு தலையும் மூளையும் எவ்வளோ சிறந்ததோ அதை போன்று இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தலை சிறந்த ஒரு மார்க்கம். அது மதம் என்பது இல்லை.
மார்க்கம் என்பது வழிமுறைகளில் தீர்ச்சையாக வெற்றி பெற்ற ஒரு மார்க்கம் இஸ்லாம். அது யாரையும் வற்புறுத்தலை. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். லா இக்ராஹா ஃபித்தீன் கல் தபையன ருஷிது. தன்னைத்தான் கொண்டு அது தானே வெளிச்சமாகிய மார்க்கம். யாரும் வந்துதான் ஆகணுன்ற அவசியம் இல்லை, இஸ்லாத்தை விட்டு யாரும் போகணுன்ற அவசியமும் இல்லை. இஸ்லாம் வா வா நான் ஏழ்மையில் இருக்கேன் என்று சொல்வதற்கும் இஸ்லாம் அல்ல. இஸ்லாம் அல்ல குர்ஆன்ல அழகாக சொல்லிட்டான், கது தபையன ருஷுது மினல் கை லன் ஃபிசாமலஹா. தொடர் எடுத்து பாருங்க. இஸ்லாம் என்பது ஆய்வுக்குரிய ஒரு மார்க்கம் அல்ல, அரவணைப்பிற்குரிய ஒரு மார்க்கம், செயல் திட்டத்தின் மூலங்களை மனிதர்களுக்கு விளக்கிய ஒரு மார்க்கம். அந்த விளக்கத்தை கொண்டு நாம் வெற்றி பெற்று மேல் நோக்கி செல்லும் ஒரு மார்க்கம் இஸ்லாம். அதனால தான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். எத்தனை விளக்கம்லாம் கொடுத்துருக்கு. அப்போ இந்த உலகத்தில் வாழ்கின்ற நிர்மூட மூடிகள் படித்ததை போன்று பல்வேறான பல்கலைக்கழகங்களை பட்டம் தேர்ந்து அவர்கள் ஒய்யாரமாக இந்த உலகத்தில் இன்பம் அனுபவித்து அவர்கள் இஷ்டத்திற்கு வாழ்ந்து குர்ஆனை ஆய்வு பண்ணுகின்றோம் என்று நினைத்து குர்ஆனை தொட்டால் நூறுன் அலா நூர் யஹ்தில்லாஹு பி நூரிஹி. இது ஒளியின் மிக பெரும் ஒளி, ஒளியால் அனுப்பப்பட்ட மிகப்பெரிய ஒளி, ஒளி ஒளி ஒளி, முப்பெரும் ஒளிகளை உள்ளடக்கியது. ஒன்று அல்லாஹ், இரண்டாவது ரசூலுல்லா, மூணாவது குர்ஆன். நாலாவது ஒரு பேர் ஒளி இருக்கு, ரூஹுல் அமீன், நஸல பிஹி ரூஹுல் அமீன். இந்த மூன்று திட்டத்தின் கீழ் நான்காவதாக பேரொளியாக வந்ததுதான் குர்ஆன். ஒன்று அல்லாஹ், மற்றொன்று ரசூலுல்லா, மற்றொன்று ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம், மற்றொன்று குர்ஆன். இந்த குர்ஆனிற்கு வடிவு எழுத்துகள் ஏனைய எழுத்துக்களை போன்றிருக்கா? சிங்களத்தை போன்று, மலையாளத்தை போன்று, தமிழை போன்று, அல்லது இது சாதாரணமான உலகத்தில் பல்வேறான பாஷைகளில் உண்டான மொழிகளை போன்று குர்ஆனை நாம் எழுத முடியுமா? உலகத்திலே தனிப்பட்ட ஒரு பாஷை, தனிப்பட்ட ஒரு எழுத்து, தனிப்பட்ட ஒரு பேரொளி பார்த்தால் மனிதனுடைய கொலைகளை நடுங்க வைக்கக்கூடிய கருத்துக்களுடைய ஒரே ஒரு வாழ்வு குர்ஆன், அல் குர்ஆன். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தஃசீர் செய்யும்போது சொன்னாங்க, அல் குர்ஆன் ஃபாரிக்கும் பைனல் ஹக்கி வல் பாத்தில். சத்தியம் அசத்தியத்தை பிரித்து கிழிக்கக்கூடிய ஒன்றுதான் குர்ஆன். நாம் சிந்திக்கணும். ஏதோ குர்ஆன் வந்துருச்சு, குர்ஆன் வந்துருச்சு, குர்ஆன் வந்துருச்சு நாம் பேசுறதுல புண்ணியம் இல்லை. ஓதுனா நன்மை கிடைத்து விட்டது, சொர்க்கம் கிடைத்து விட்டது என்று புண்ணியம் அல்ல. குர்ஆன் என்றால் என்ன என்பதை விளங்கணும்.
இது அல்லாத அடுத்து அல்லாஹ் சொன்னான், நபியே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன்னக லஅலா குலுக்கின் அஸீம் ஃபஸதுப்சிரு வ யுப்சிரூன். நபியின் குணம் குர்ஆனாக இருந்தது. குர்ஆன் குணமா, குணம் குர்ஆனா. இன்னக லஅலா குலுக்கின் அஸீம் ஃபஸதுப்சிரு வ யுப்சிரூன் பிஐயிக்குமுல் மஃப்தூன். அல்லாஹு அக்பர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. சிந்திக்கணும். எத்தனை பேர்கள் இஸ்லாத்தை குர்ஆனை மதிக்கிறோம். காலையில் எந்திரிச்சா குர்ஆனை ஓதுறோம். குர்ஆனை நெஞ்சோடு அணைக்கக்கூடியவர்கள் எத்தனை ஆண் பெண்கள். வீட்டில் இருக்கின்ற குர்ஆனை கூட அலமாரியில் தலைமாட்டின் பக்கம் வைக்காமல் கால் மாட்டில் வைத்து படுக்கக்கூடிய குடும்பங்கள் இன்றைக்கு எத்தனை நாதாரி குடும்பங்கள். குர்ஆனை பயந்தால் போதுமா? மதித்து விட்டால் போதுமா? குர்ஆனை வீட்டில் வைத்து விட்டால் போதுமா? இந்த மூன்றும் போதாது. ஃபஇதா கரஅனாஹு, நாம் ஓதணும் குர்ஆன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர். ரப்புல் ஆலமீன் சொல்றான், ரப்புல் இஸ்ஸா. குர்ஆன் என்றால் உயிர், உயிர் என்றால் குர்ஆன். குர்ஆனுக்கு மறுபெயர் ரூஹ், ரூஹுல் குர்ஆன். மனிதனுடைய ரூஹுக்கு அல்லாவுக்கும் மனிதனுக்கு உண்டாதை பிரித்து காண்பிக்கக்கூடியது. பல்வேறான அர்த்தங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த குர்ஆனை வைத்து ஆய்வடியினம் என்ற அடிப்படையிலே அரக்கர்கள் அரக்கிகள் தவறான கருத்துக்களை சொல்வார்களேயானால் உமர் இப்னு கத்தாப் சொன்ன அர்த்தம் தான், ஃபாரிக்கும் பைனல் ஹக்கி வல் பாத்தில், சத்தியம் அசத்தியத்தை பிரிக்கக்கூடியது, இவர்களுடைய நெஞ்சத்தை அறுத்து விடும். குர்ஆனை எடுங்க, குர்ஆனை ஓதுங்க. வஜால்னா லில் முத்தகீன இமாமா துவாவில் கேட்குறோம். வருசுகுனா மால் அப்ரார் கேட்குறோம். அப்ரார், அந்த அப்ரார்களோடு நாம் சேரணும்னு சொன்னால் குர்ஆனை எடுங்க, அறிவோம் அப்ரார் யார். அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த குர்ஆனி சிறுபிராயத்திலிருந்து அலீஃப் பா தா சா ஜா ஹ ஹ அப்படி ஓதும்போது அந்த தனித்தனி ஹர்ஃபுகளிலே வருகின்ற அந்த அச்சாரத்தின் நிலைகளெல்லாம் குர்ஆனின் வடிவிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன்னலில் முத்தகீன மஃபாஸா ஹதாயிக வஅனாபா வகவாயிபா தராபா.
வகௌசன் திஹாகா. அல்லாஹு அக்பர். எத்தனை பெரும் நியமத்துக்களை இந்த குர்ஆன் அள்ளி தருகின்றது. இம்மியை சொல்ல வேண்டுமா, விவசாயத்தை சொல்ல வேண்டுமா, வியாபாரத்தை சொல்ல வேண்டுமா, குடும்பத்தை சொல்ல வேண்டுமா, கணவன் மனைவியின் உறவை சொல்ல வேண்டுமா, பிள்ளை குட்டிகளின் வளர்ப்பை சொல்ல வேண்டுமா, அதே போன்று பிள்ளைகளுக்கு கல்வி ஞானங்கள், உலக கல்வி, மாகிரத்துடைய கல்வி, அமலுடைய கல்வி, நன்மைகளை பற்றி சொல்ல வேண்டுமா, சம்பாத்தியத்தை பற்றி சொல்ல வேண்டுமா, சேமிப்பை சொல்ல வேண்டுமா? என்ன துறை இல்லை, என்ன துறை இல்லை என்பதை குர்ஆனில் நீங்கள் எந்த துறையும் குற்றம் காண முடியாது. அவ்வளோ சாரம்சங்களை நிறைத்து வைத்திருக்கின்ற இந்த குர்ஆன். ஃபாரிக்கும் பைனல் ஹக்கி வல் பாத்தில், சத்தியம் அசத்தியம், உண்மை பொய்யை பிரித்து மக்களுக்கு புடம் போட்டு காமிக்கக்கூடிய நேச்சுரலான ஒரே ஒரு மார்க்கம் இஸ்லாம். இது வந்த மார்க்கம் அல்ல. மனிதன் பிறக்கின்ற பொழுதே ஒவ்வொரு மனிதனுடைய நெற்றியிலும் ஹிருதயத்திலும் முத்திரையிடப்பட்ட ஒரு மார்க்கம் இஸ்லாம், குர்ஆன். ஏன் மாறுறாங்க? நாம் சிந்திக்கணும். உலகத்தில் பல்வேறான ஜாதிகள், பல்வேறான குழந்தைகள் பெறுறாங்க. ஜாதி இல்லைன்ற ஜாதி சர்டிபிகேட் கொடுக்குறான். முழு உலகத்திலும் நீங்கப்படாத ஒன்று குர்ஆன், நீக்கப்படாத ஒன்று குர்ஆன், நீக்க முடியாத ஒன்று குர்ஆன். அதே போன்று மனிதர்கள் எத்தனை ஜாதிகள் உலகத்திலே இருந்தாலும் அத்தனை ஜாதிக்கும் நீக்கப்படாத ஒன்று தீனார், பணம். முழு உலகத்தினுடைய பணங்கள், கீழ் ஜாதி, மேல் ஜாதி, நடுஜாதி, இது இவன் ஜாதி, அவங்க கையிலிருந்து காசு வாங்கக்கூடாது என்று இல்லை. இந்த காசு யார் கையில் வேண்டாலும் புழங்கலாம். மனித வாழ்வை அல்லாஹ் எப்படி இணைச்சி வச்சிருக்கான். 10 ரூபா நோட்டா இன்னைக்கு ஒரு ஹிந்துட்ட இருக்கும், நாளைக்கு கிறிஸ்டின்ட்ட இருக்கும், நாளை கழித்து முஸ்லீம்கிட்ட இருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸாக நம்ம ட்ரெஸ்ஸை அப்படி போட முடியுமா? இன்றைக்கி ஒருத்தன், நாளைக்கு ஒருத்தன், நாளைக்கு ஒருத்தன். இந்த பணம் தான் பிணம் வாயை புழக்கும் என்று சொல்வதை போன்று பணம் ஒன்று தான் முழு உலக மக்களுடைய கையிலே அந்தந்த நாடுகளிலே. இப்போ இந்தியாவுடைய காசை கொண்டு அமெரிக்காவில் கொடுத்தோம்னா அதுக்கு மாற்றக்கூடிய இடம் ஒன்று இருக்கும், பணம் கொடுப்பான். அவன் கையில் உள்ள பணம் நமக்கு வரும். அரபு நாட்டில் கொடுத்தா அவன் கையில் உள்ளது நமக்கு வரும், நம்ம காசு அவனுக்கு போகும். அந்தந்த நாட்டு பணங்கள் அப்போ அப்படி செல்லும். திருப்பி அதை எப்படி செய்கிறானுங்க, அந்தந்த நாட்டுக்கு அனுப்புவானுங்க, ஜாமான் வாங்குவானுங்க. இப்படி முழு உலகமும் சுழண்டு வருகின்ற பொழுது பொருளாதாரம் ஒன்றும் மார்க்கம் ஒன்றும் தான் யாரிடத்திலும் யாரிடத்திலும் அழுக்குப்படாத ஒன்று.
இஸ்லாமிய மார்க்கத்தில் துவேஷத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்று பள்ளிகளிலே கோவில் இருந்தது, கோவிலை இடித்து கொண்டு பள்ளிகள் கட்டினார்கள் என்றெல்லாம் கூக்குரல் இடுவதற்கே அது அறவேக்காடுகளின் அறநிலைகளை துவேஷத்தை பின்பற்றி அமைதியான மார்க்கத்தில் கலங்கத்தை ஏற்படுத்தி விடலாம் என்று நினைப்பீர்களேயானால், சுராக்கா, ருகானா, அபுஜஹில், உமையா, உத்துபா இது போன்ற நும்ரூத், காரூன், ஷத்தாத் போன்ற வம்பர்களை எல்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இஸ்லாத்தை அவர்களால் ஒன்றும் செய்துவிட முடியவில்லை. இஸ்லாத்தை தொட்டிங்கன்னாக்கா அது தொட்டாசினிங்க மாதிரி, எப்படி தொட்டாசினிங்க அமிங்கிறதோ தொட்டா பரவும் இஸ்லாம். அதற்கு இடையூறு பண்ண போனால், ஒருத்தன் இடையூறு பண்ணினால் 100 லட்சம் பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிடுவான். ஒரு முஸ்லிமை கொண்டால் 1.25 கோடி முஸ்லீம் பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிடுவான். ஒரு குர்ஆனை அவமதித்தால் ஒரு முழு நாடும் குர்ஆனை மதிக்கும். இஸ்லாத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சீன்றீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குமே தவிர அது குன்றாது, அதை துவேஷம் செய்ய முடியாது. பிறகு ஏன் இஸ்லாமியர்கள் புரியவில்லை? இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தையே இன்னும் உணரல. அல் இஸ்லாம் மன் சலிமல் முஸ்லிமூன் மின் லிசானிஹி வயதிஹி. புண்ணு புரியலை. பாலிகான ஒரு அழகான மங்க பெண் இருக்குது, ஒரு 500 பவுன் நகை வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 3 வயசு பயலுக்கு கட்டி கொடுத்தா அவன் என்ன செய்வான்? இதுதான் இன்றைக்கி நாம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறதுக்கு உதாரணம். அதே மாதிரி ஒரு 3 வயசு பிள்ளைக்கு 500 பவுன் நகை போடுறோம், யாராவது இந்த பிள்ளையை கட்டிக்கிங்கண்டாக்க அதில் என்ன பிரயோஜனம்? அதுதான் இந்த இஸ்லாத்தை அறியா நிலை. அறியும் நிலையில் அறிந்தால் அனைத்துமே விளங்கும் அவனுக்குள். அந்த ஞானக்கண்ணை அவன் ஊழக்கண்ணாக மாற்றி வச்சிருக்கான். அதுதான் இஸ்லாத்தை என்ன விளங்க முடியலை. நிறைய பேர் இஸ்லாம்டா பாங் சொல்லுவாங்க, பள்ளியாசலில் தொழுதுட்டா வேலை முடிஞ்சுன்னு நினைக்கிறான். அது ஒரு கிழமை, அவ்வளோதான். அதாவது 10 டயர் லாரிக்கு இருக்குன்னு சொன்னால் அந்த ஒரு டயர் எப்படி லாரியில் இல்லைன்னாக்கா அந்த லாரி கொஞ்சம் டேமேஜோடு போகுமோ அது மாதிரி தான். தொழுகை இல்லைன்னாக்கா உலகத்தில் டேமேஜோடு போயிட்டே இருக்கான்னு அர்த்தம். ஆனால் அந்த 10 கடமைகளில் ஒரு கடமை தொழுகை. குர்ஆன் ஓதுறது இருக்குது, திக்ரு இருக்குது, குர்ஆன் ஓதுறது, செலவாத்து ஓதுறது இருக்குது, பிறகு அல்லாவை அஞ்சுறது இருக்குது, ஹராம் ஹலாலை பேணுறது இருக்குது. இதெல்லாம் 10 லாரி டயர் எப்படி போகுது, லாரியை டயரை வச்சுக்கிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு அந்த மாதிரி.
ஃபரலாக்கப்பட்டது தொழுகை மாத்திரமல்ல, தொழுகையிலுள் பல்வேறான கடமைகள் அதனுள் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதை புரியா புதிராகத்தான் இன்னைக்கு குழப்பிக்கிட்டு வர்றாங்க. நிறைய பேர் தொழுதுட்டா போதும்னு நினைக்கிறாங்க, ஃபர்லை மட்டும். அது ஃபர்லை மட்டும் தொழுதுட்டா போதும் என்று சொன்னால் ஏனைய கடமைகளெல்லாம் மாநபி காட்டி கொடுத்த வழிமுறைகள் இருக்கக்கூடிய கடமைகளின் சூழல்கள் என்னவாகும்? அதை நாம் சிந்திக்கின்ற ஆற்றல் நமக்கு ஏன் இல்லை என்பதை இங்கு நாம் உணர்ந்தோம். குர்ஆனை மதிங்க, குர்ஆனை ஓதுங்க, குர்ஆனுடைய சட்டத்தை ஃபாலோ பண்ணுங்க. நம்மை இந்த உலகம் ஒன்றும் செய்து விட முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்தையாக போய் கொண்டிருக்காங்க. ருக்கானா என்று சொல்லக்கூடிய ஒரு குண்டர், அந்த காலத்துடைய மனிதர், பிறகு சஹாபியாக மாறினார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கேட்டாங்க, நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ஒத்தைக்கு ஒத்தையாக இந்த ருக்கானாட்டை வர்றீங்களா சண்டைக்குன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருந்தாங்க. இந்த கேள்வி கேட்டோன்னா ஓ முடியும்ட்டாங்க. வான்ட் வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய புனித கரத்தால் அவருடைய நெஞ்சை அப்படியே சைக்கிணை செஞ்சாங்க. அவ்வளோதான். அவர் விழுந்துட்டார் நச்சுண்டு. 3 ட்ரிப் விழுந்து 4வது ட்ரிப்பு நீண்ட சம்பவம். கேட்டாங்க, ருக்கானா இது போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்ற மாதிரி ரசூலுல்லா பார்த்தாங்க. அவர் பார்த்தார், முகமது யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, உங்கள்கிட்ட நான் ஜெயிக்க முடியாது, நான் தோற்று விட்டேன். உங்களுக்கு 10 10 10 40 ஆடு 4 ட்ரிப்புக்கு தள்ளியதுக்கு நான் தந்துடுறேன் என்று ரசூலுல்லா வாங்க மறுத்தாங்க. உக்கானா, எனக்கு ஆடு வேண்டாம், பொருள் வேண்டாம், உன்னுடைய உள்ளம்தான் வேண்டும் என்று சொன்னாங்க. கடைசியில் இஸ்லாத்துக்கு வந்தார். இந்த அருமை மிக்க சம்பவங்கள் எல்லாம் மாணவியின் வாழ்வில் நிகழ்ந்தது எதை கொண்டு? ஈமானின் பேரொளியை கொண்டு. யாரை பார்த்தாலும் ஹரீசுன் அலைக்கும் ஹிர்சு பிடிச்சிருப்பாங்க ரசூலுல்லா. இவர் வரணும், இவர் வரணும், இவர் இருக்கணும் இஸ்லாத்தில், இவர் வெற்றி பெறணும். அந்த அமைப்பு இன்றைக்கு இஸ்லாமிய மக்களிடத்தில் இல்லை. நாம் தொழுகிறோம், அவரும் தொழுகணும், அவர் தொழுகிறார், நாமளும் தொழுகணும், நாமெல்லாம் ஒன்றா இணைஞ்சிருக்கணும், ஒன்றா மார்க்கத்தில் வெற்றி காணணும். இல்லை. எத்தனை ஃபிர்காக்கள் காலையில் எழுந்திரித்து மலக்கூடத்திற்கு தனியாக செல்வதை போன்று அறிவை இழந்து மடையர்களாக எல்லா நிலைகளிலுமே இன்றைக்கு நாம் தனிச்சு தான் செயல்பட்டு கொண்டிருக்கோம். அன்பு, அறம், அமைதி, ஒற்றுமை எங்கே போயிருச்சு இன்னைக்கு? அறியும் இஸ்லாம் துவண்டு போய் கிடக்கு. கேட்டால் இஸ்லாம் இனியமாக இருக்கும், இஸ்லாம் என்ன புளிப்பாவாக இருக்குது, இல்லை கசப்பாக இருக்கா? பேர் வச்சிருக்கானுங்க.
இஸ்லாம் பேரொளி மிக்க மார்க்கம். குஃபுரில் குருடில் இருப்பவர்களுக்கு வெளிச்சம் தரும் மார்க்கம். அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப் வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வ யர்சுக்கு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். மா கான முஹம்மதின் அபா அஹதி மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். நாம் சிந்திக்கணும். தரமிக்க வாழ்வு எதிலே அமைந்திருக்கின்றதோ அந்த தரமிக்க வாழ்வை நாம் தக்க வைத்து கொள்ள குர்ஆனின் உதவி தேவை. ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் உதவி தேவையா இல்லையா? அது மாதிரி மனிதனுடைய வாழ்வில் அன்றாட தினத்தில் ஒளியூட்டி அவனை மெருகூட்டி அவனை சீரமைக்க ஒரு மூலம் தேவை என்றால் அது குர்ஆன். இந்த குர்ஆனை தினமும் ஓதுங்க, குர்ஆனுடைய சட்டத்தை விளங்குங்க, குர்ஆனை தமிழில் படிங்க, விவாதத்திற்கு படிக்காதீங்க, விளக்கத்திற்கு படித்து அதன் அடிப்படையில் உங்களுக்கு தெரிந்ததை கொண்டு நீங்கள் செயலாற்றுங்க. சத்தியத்தை கடைபிடிங்க. ஹராம் ஹலால் என்பது ரவுண்டா பச்சை எழுத்தில் போட்டு போர்டு போடுவதற்கல்ல. ஹராம் வாழ்க்கையிலே தடுத்தல், ஹலால் எடுத்தல், எடுத்தல் தடுத்தல், அதுக்கு கொண்டு வாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய அனுகிரகங்கள் நமக்கு அதிகமாகும். காலையில் ஒரு ஜூஸ், மாலையில் ஒரு, மத்தியானம் ஒரு ஜூஸ், சாயங்காலம் ஒரு ஜூஸ் குறைந்தது. இல்லை இல்லை ரொம்ப ரேர் அப்படின்னு சொன்னால் காலையில் ஒரு ஜுசுவாவது ஓதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவாவது குர்ஆன் ஓதுங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு குர்ஆன். 3 ஜுசு ஓதக்கூடியவங்க அவங்களுடைய திறமையை பொறுத்து. குறைந்தது இது ரொம்ப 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 கம்மி. ஒரு குர்ஆனாவது ஓதுங்க, ஒரு ஜுஸாவது ஓதுங்க. ஒரு மாதம் ஆச்சுன்னா டெய்லி ஒரு சீட்டு கிழிக்கிறோம் காலண்டர், ஒரு ஜுசு ஓதுறோம். அப்போ 30ஆம் தேதி அடுத்த மாதம் வந்துடுது. அப்போ இந்த குர்ஆன் சேமிப்புக்கு வந்துடுது. ஓதுனது ஓதுங்கள், விளங்குங்கள், செயல்படுங்கள். அப்போ அல்லாஹ்வுடைய அருள் ரஹ்மத் நம்மை சூழ்ந்திருக்கும். அதற்குத்தான் மார்க்கத்தில் விளக்கங்கள் அணுகு மூலத்தின் மூலமாக மாத்திரம் நாம் விளங்கிவிட முடியாது. குர்ஆனில் சாரம்சங்கள் அல்லாஹ் என்னென்ன சொல்லியிருக்கான் அவைகளை நாம் கற்று உணர்ந்து சரியான செயல் திட்டத்தோடு செயல்பட அல்லாஹ் நமக்கு அருள்வாளிக்கட்டும். அந்த அருளை நாம் பொருளின் மூலமாகவோ பொருளை அருளின் மூலமாக நாம் அடைய முடியாது.
தவக்கல் இருக்கணும், உபரியான நம்பிக்கை இருக்கணும், உபரியான செயல்திறன்கள், இவைகளெல்லாம் அனைத்தும் இருந்தால்தானே அல்லாஹ் ரசூலை நாம் அடைய ஒரு அரிய வாய்ப்பு நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த செயல்திறன் மூலமாக கொடுப்பான். கடமைகளில் உணர்வுகளை நாம் மறக்கக்கூடாது. குர்ஆன் ஓதுறது கடமை, திக்ர் செய்கிறது கடமை, தஸ்பீ செய்கிறது கடமை, செலவாத்து ஓதுறது கடமை, தொழுகை கடமை, நோன்பு, ஜக்காத்து, தர்மங்கள் ஒன்றொன்று ஒரு ஒரு பாகம். மார்க்கெட்டுக்குள்ளே போகிறோன்னா பல்வேறான துறைகளில் பல்வேறான காய்கறிகள் இருக்குது. சரியா? ஒரு அடிப்படையான கருகாப்பலையிலிருந்து சாதாரணது கருகாப்பலை, ஆனால் அந்த கருகாப்பலை இல்லாமல் நீங்கள் சாப்பிடக்கூடிய வஸ்து உணவுக்கு வராது. புதினா கொத்தமல்லி இல்லாமல் வராது, பட்டை கிராம்பு இல்லாமல் வராது. அதே போன்று அமல்களிலே பல மனிதனுடைய உயிரை உய்விக்க வந்த பல அமல்கள் இருக்குது. அதிலே மெயினான அமல் உயிரூட்டிய அமல் குர்ஆன். இந்த குர்ஆனை தினமும் நாம் ஓதி அதன் அடிப்படையிலே வாழ, உண்மை விசுவாசியாய் மாற அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். இது இதனுடைய தொடர் அடுத்து வரும். வல்ல ரஹ்மான் நம்முடைய அருளை அருள்பாலிப்பதோடு அவன் ரஹ்மத்தை கொண்டு பொருள் கஷ்டங்கள் இல்லாமல் அருளை அடைந்து உலகத்துடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் எளிதாக ஆக்கி கொடுத்து நல்ல பல அமல் செய்ய நமக்கு ஈமானில் உறுதிமிக்க ஈமானாக, செயல்திறன் மிக்க மக்களாக நம்மை ஆக்கி ஒன்றுபட்டு உண்டு வாழ அருள்பாலிக்கட்டும். வாஹிர் தஅவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, தாய், தந்தை, உற்றார் உறவினுடைய அனைத்து பலகீனமான எண்ணங்களையும் யா அல்லாஹ் நீக்கி உறுதிமிக்க ஈமானாக கொடுத்து இந்த குர்ஆனை மதித்து அமல் செய்து அதன் அடிப்படையிலே உயிர்வு பெற இந்த முழு உலக மக்களுக்கும் குர்ஆனின் வெளிச்சத்தை நீ கொடு. எங்களுக்கும் ஹிதாயத்தில் நிலைத்திருக்கச் செய். ஆதி மார்க்கம் இஸ்லாம், ஆரம்ப மார்க்கம் இஸ்லாம், வெற்றி மார்க்கம் இஸ்லாம், அனைத்து துறையிலுமே முதன்மை பெற்ற மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாத்தை தீண்டினால் வளரும் என்ற தன்மையை எதிரிகளுக்கு மத்தியிலே நீ காட்டிக் கொடு. வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஸ்ஸலாம். அஸ்லீம் தஸ்லீம். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். ஃபத்தபஉனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.